ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் எறா பிரியாணி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலு, ஹோட்டலில் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு இறால் பிரியாணி போட்டிருக்கேன், ஒரு ரெசிபி போட்டிருக்கேன். நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கீழே என்னோடய ஃபோட்டோ தெரியுது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணாலே என்னோடய பிளேலிஸ்ட் வரும். நான் என்னென்ன சமைச்சிருக்கேன் அதில் வரும். அதில் ப்ரான் ரெசிபீஸில் போனீங்கன்னா இறால் பிரியாணி ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், அதுவும் சூப்பராக இருக்கும். ரெண்டு விதமான இறால் பிரியாணி, இறால் புலாவும் போட்டிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் செய்ய போகிறது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப நல்லா ஈஸியாக செய்கிறது எப்படி அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஒரு 1.5 கிலோ இறால் வாங்கி க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் இது ஒரு அரை கிலோ இருக்குது. 1.5 கிலோ இறாலை க்ளீன் பண்ணால் அரை கிலோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஒரு 600 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் கிடச்சிச்சு. வேஸ்ட் போக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்படி இருக்குது இறால். இறால் க்ளீன் பண்ணுறது எப்படின்னும் என்னோடய வீடியோஸில் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதனால் இதை காட்ட முடியல. இப்போ இதை எப்படி என்ன பண்ணணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். பிரியாணிக்கு அரை கிலோ பாஸ்மதி ரைஸு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு டம்ளர் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி கொண்டு வந்திருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதில் போட்டு முக்கால் பாகம் வெந்த உடனே நம்ம வடித்து எடுத்துக்கணும். இதை டைரெக்டாக அப்படியே போட போகிறதில்ல, அரிசியை வேக வச்ச ரைஸை தான் நம்ம கலக்க போகிறோம். நல்லா கலந்து விட்டுருங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா நம்ம கிரேவி எறா கிரேவி செய்வோம் பார்த்தீங்களா, அதுலேயும் உப்பு போடுவோம். இதுலேயும் அதிகமாக உப்பு போட்டிங்கன்னா பிரியாணியில் வந்து உப்பு கச்சிரும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் மட்டும், ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போடுறேன். இது முக்கால் பாகம் வெந்தால் போதும், முழுசாக வேகக்கூடாது. அப்புறம் பிரியாணியில் போட்டு கிண்டும் போது ரைஸ் உடஞ்சிரும். கரெக்டாக 75% வெந்ததுக்கப்புறம் வடித்து இதை எடுத்து வச்சுக்கணும்.
முக்கால் பாகம் வெந்துருச்சு. இதை நம்ம தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஃபேனில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நிறைய செய்கிறவங்க ஃபேன்லலாம் ஆற வச்சிட்டு இருக்க டைம் இருக்காது, அவங்க அப்படியே கூட போட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக செய்கிறதால நான் கொஞ்சம் ஃபேனில் ஆற வச்சுக்கிறேன், அப்போ தான் கொஞ்சம் உதிரியாக இருக்கும். வானலில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். ரொம்ப வாசனை இல்லாத எண்ணெயாக ஊற்றணும். நம்ம நல்லெண்ணெயெல்லாம் ஊற்றினோம்னா பிரியாணி நல்லா இருக்காது. கூடவே கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறேன் நான். நல்லா பிராண்டட் நெய்யாக பார்த்து போடுங்க, அப்போ தான் வந்து பிரியாணி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் நான். உங்களுக்கு விருப்பப்பட்டபடி போட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்குன்னா இன்னும் கூட போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் நெய் சூடாயிருச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய், சோம்பு, பட்டை, பிரியாணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு 6-7 கிராம்பு இருக்கும், ஒரு 6 ஏலக்காய், 2 மராட்டி மொக்கு, 2 பட்டை, கொஞ்சமாக பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாமே போட்டு தாளிச்சிடலாம். 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் காரத்துக்கு. இது வந்து 7 பச்சை மிளகாய் இருக்கும். இது இல்லாமல் நம்ம தனி மிளகா பொடியும் போட போகிறோம். இது கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க, ஃப்ளேவராக இருக்கும் இது பச்சை மிளகா போடும்போது. இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன பச்சை மிளகாவாக தான் இருக்குது, ஒரு 6-7 போட்டிருக்கேன் நான். இது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு 100 கிராம் முந்திரி பருப்பு இதில் போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா ரிச்சாக இருக்கும். முந்திரி பருப்பு போட்டிங்கன்னா நல்லா ரிச் டேஸ்ட் வரும். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதில் போட்டு தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல் ஸ்பூன் போடுங்க. நல்லா இது பெரிய ஸ்பூனு, 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி என்விக்கெலாம் கொஞ்சம் அதிகமாக இஞ்சி பூண்டு போடும்போது தான் அந்த கவிச்சி தன்மை இல்லாமல் இருக்கும். 2 ஸ்பூன் போட்டு அதையும் சேர்த்தே வதக்குங்க.
இப்போ எறாவை இது கூட சேர்த்துடலாம். அரை கிலோ ரைஸ் போட்டிருக்கேன். இது வந்து அரை கிலோ எறா. கொஞ்சம் அதிகமாக போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது இறால் வந்து வெந்ததுக்கப்புறம் சுருங்கி போயிடும். சிக்கன் மட்டன்னா கொஞ்சம் கிடக்கும், நம்ம நல்லா சாப்பிட்றதுக்கு பெரிய பெரிய பீஸாக இருக்கும். இது எங்கே போகுதுன்னே தெரியாது. கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா தான் எடுக்க எடுக்க இறால் வரும். இப்போ இறால் தொக்குக்கான மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ காரத்துக்கு தனி மிளகா பொடி சேர்க்குறேன். பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு சேர்க்கணும், இல்லைன்னா ரொம்ப காரமாயிடும். நான் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போடுறேன். நம்ம எல்லாமே தொக்கு ரெடி பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு காரம் குறையுதுன்னா மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இப்போதைக்கு நான் 2 ஸ்பூன் போடுறேன். நான் மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்துடலாம். மஞ்சள் பொடி போட வேண்டாம், ஃபுட் கலர் எடுத்து வச்சுருக்கேன், லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். நம்ம ஒரு கப்பு தயிர், இது ஒரு 100 மில்லி இருக்கும், இதை எடுத்து ஊற்றிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும். இறால் வந்து சீக்கிரமாக வெந்து போயிடும். நம்மளுக்கு கிரேவி வந்து டக்குன்னு ரெடி ஆகிடும். எல்லாத்தையுமே கலந்துட்டு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. காரம் அதிகமாகிடுச்சுன்னா ஒரு லெமனை புழிஞ்சு ஊற்றிட்டிங்கனாக்கா சமமாயிடும். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுலேருந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். மீதி இருக்கட்டும், லாஸ்ட்டில் போடுறதுக்கு தேவைப்படும். கொத்தமல்லி தழை பாதி போட்டுக்கிறேன், பாதி எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான் கிரேவிக்கு உள்ள பொருள். இது கிரேவி ரெடியானவுடனே பிரியாணி ரெடி பண்ண வேண்டியதுதான். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வைக்கணும். கிரேவியும் கொஞ்சம் திக்காகணும். இறாலும் வெந்துடும், ரெடி ஆகிடும். அப்புறம் எறா பிரியாணிக்குள்ளே கிரேவி ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஒரு பாதி போட்டால் போதும், லைட்டாக புழிஞ்சு விட்டுருக்கலாம். நிறைய செய்கிற மாதிரி இருந்துச்சாக்கா ஒரு எலுமிச்சம்பழம் ஃபுல்லாகவே புழிஞ்சிக்கலாம்.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பிரியாணியை நம்ம ரெடி பண்ணிடுவோம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு கிரேவி. இதை இறக்கிடலாம். இப்போ பிரியாணி எதில் செய்ய போகிறீங்களோ அந்த பாட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி பாட் நான் ரெடி பண்ணுறேன். இதில் தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். நான்ஸ்டிக் பாட் இருந்தால் அதில் கூட செஞ்சுக்கோங்க. இது எனக்கு கரெக்டாக இருக்குது. இதில் வந்து இந்த அளவுக்கு கிரேவி ஊற்றினா போதும். அடுத்து நம்ம சாதத்தை வச்சுருவோம். இப்படி பரவலாக போட்டு விடணும். இப்படி பாதி சாதத்தை போட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் போட்ட அளவுக்கு பாதி சாதத்தை போட்டாலே கரெக்டாக இருக்கும். 2 லேயர் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். பாதி போட்டுட்டேன். இப்போ மீதி கிரேவி அதில் போட்டுவிட்டேன். ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி போட்டுருங்க. எல்லாமே சிம்மில் வச்சுட்டு தான் செய்யணும், ஹையில் வச்சுட்டு செய்யாதீங்க, அடி பிடிச்சிரும். மேலே மீதி ரைஸையும் போட்டு விட்ருங்க. பாக்கி இருக்கிற எல்லா ரைஸையுமே இதில் போட்டுருங்க. நிறைய ரைஸ் வச்சிங்கன்னா 3 லேயர் கூட போடலாம். இதை 3 பாகமாக பிரிச்சுக்கலாம். 3 தடவை கிரேவி, 3 தடவை சாதம்ன்ட்டு போட்டுக்கலாம். சாதத்தெல்லாம் போட்டாச்சு. இப்போ ஃபுட் கலர் எடுத்து வச்சுருக்கேன், எல்லோ கலர். இதை லைட்டாக போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
லாஸ்ட்டில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் நெய் போடுறேன் நான். அது மாதிரி கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க, இல்லைனாக்கா ரொம்ப ட்ரையாக இருக்கும். மேல் பக்கம் ட்ரை ஆகிடும், சாதம் குச்சி குச்சியாக நிற்கும் ரொம்ப. அப்படி எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றி விட்டுரும். கொத்தமல்லி புதினா மேலே அப்படியே தூவி விட்டுரும். அவ்வளோதான். இது தம்மில் ஒரு 20 நிமிஷம் வச்சா போதும். கால் மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வச்சா போதும், பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இது 20 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும், சிம்மில் இருக்கட்டும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கம கமன்னு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இறால் பிரியாணி ஈஸியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செஞ்சிட்டோம். இதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை லைட்டாக அப்படி பரட்டி விடணும். ரொம்ப நேரம் வச்சிருக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட்டாக கலந்துட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். நம்ம எடுத்துடலாம். சூப்பரான இறால் பிரியாணி ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.